அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் மகாலட்சுமி வகுப்பாய்ந்து ஊராட்சி ஒன்றிய திறக்கப்பள்ளி சேரன் மகாதேவி திருநெல்வேலி மாவட்டம் நான் இப்பொழுது வாசிப்பு புத்தகம் வாசிக்க போகிறேன் என் கொண்டே எங்கே ஒரு காய்கறி தோட்டம் அதில் ஒரு கத்தரி செடி வேகமாக காற்று வீசியது என சத்தம் கேட்டது ஆ~! ஒரு பெரிய கத்தரிக்காய் கீழே விழுந்து கிடைந்தது கத்தரிக்காய் வெள்ளை எழுந்தது தொட்டு பார்த்தது கொண்டையை காணவில்லை கோபமாக தேடியது என் கொண்டை காணும் நீ தானே எடுத்தது நான் எடுக்கவில்லை என்றது தக்காளி காணும் நீதானே நான் எடுக்கவில்லை என்றது நீதானே எனக்கு பெரிய கொண்டை இருக்கு நான் எடுக்கவில்லை என்றது குடை மிளகாய் என் கொண்டை காணும் நீதானே எடுத்தது இப்போதுதான் நான் வளர்கிறேன் நான் எடுக்கவில்லை என்றது சிறைக்காய் என் கொ கத்தரிக்காய் எல்லா இடங்களிலும் தேடியது ஒரு கீழே இருந்தது பரங்கிக்காய் எனக்கு தெரியும் நீ தானே எடுத்தது கத்தரிக்காய் கோபமாக கேட்டது அடே உன் கொண்டை உன் செடியில் இருக்கும் அங்கே போய் பார் கத்தரிக்காய் வேகமாக ஓடியது உருண்டு உருண்டு ஓடியது செடியில் என் கொண்டையை எடுத்தது தலையில் மாற்றியது மகிழ்ச்சியில் குதித்தது வாசிப்பு இயக்கம் புத்தகங்கள் உங்கள் ஆன்மீக கண்ணாடி நன்றி